வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். புதிய தொழிலாளர் விதிகளால் உங்களின் மாத சம்பளம் எந்த அளவுக்கு குறையும்? மிக முக்கியமான விளக்கம். இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் உங்க மொபைலுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு கடந்த மாதம் இறுதியில் புதிய தொழிலாளர் சட்ட விதிகளை அறிவித்திருந்தது. இதில் பல முக்கியமான ரூல்ஸ்கள் இடம்பெற்றிருந்தது. தொழிலாளர்கள் நலனை உறுதி செய்வதற்காக இந்த விதிகளை கொண்டு எந்த விதமான மத்திய அரசு கூறியிருக்கிறது. அதே நேரம் இந்த புதிய ரூல்ஸார் ஒருவருக்கு கையில் கிடைக்கும் சம்பளம் குறையலாம் என தகவல் பரவி வருகிறது. இதை குறித்து நாம் விவரமாக பார்ப்போம். மத்திய அரசு கடந்த நவம்பர் 21ஆம் தேதி புதிய தொழிலாளர்கள் சட்ட விதிகளை அறிமுகப்படுத்தியிருந்தது. இதில் ஏற்கனவே இருந்த பல விதிகளில் மாற்றப்பட்டு இருக்கிறது. தொழிலாளர்களின் நலன் உறுதி செய்யும் விதமான இந்த மாற்றங்கள் செய்வதற்காக மத்திய அரசு கூறுகிறது. பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு பெற்றுள்ளது. மேலும் இப்போது ஊழியர்களுக்கு குறைக்கும் கூடும் என்று தகவல்கள் பரவி உள்ளது. புதிய தொழிலாளர்கள் சட்ட விதிகளின்படி அடிப்படை சம்பளம் என்பது மொத்த சம்பளத்தின் குறைஞ்சபட்சம் பாதி அளவாக இருக்க வேண்டும் என்று ரூல்ஸ் இருக்கிறது. அதாவது அடிப்படை சம்பளம் அதிகரித்தால் வருங்கால வைப்பு நிதி பிடிக்க உயரும். இதனால் கைகளில் வரும் சம்பளம் குறையும் என பலர் நினைக்கிறார்கள். இதன் காரணமாக புதிய தொழிலாளர்களின் சட்ட விதிகளின் கீழ் சம்பள உயர்வு குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இதை குறித்து கவலைப்பட தேவையில்லை என்று மத்திய தொழிலாளர்கள் அமைச்சகம் தெளிவுபடுத்தி உள்ளது. இந்த புதிய விதிகள் யாருடைய அதாவது குறையாது என்று அதிகாரிகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருங்கால வைப்பு நிதி கணக்கிடும் போது முறைதான் இந்த அச்சத்திற்கு காரணம் என சொல்கிறார்கள். இதன் காரணமாக புதிய விதிகளின் கீழ் ஒருவரின் அடிப்படை சம்பளம் அதாவது PF பங்களிப்பு ஏற்கனவே உள்ளதா இல்லது 15,000 என்பது சட்டப்பூர்வ உச்ச வரம்பில் அடிப்படையில் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர் தற்காலிகமாக அதிக தொகையை பிடித்து செய்ய ஒப்பந்தம் கொடுத்தால் மட்டுமே PF தொகை பிடிக்கு செய்யப்படும் என்று உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த உச்ச வரம்பு என்பது முக்கியம். மேலும் புதிய சட்டத்தில் வருங்கால வைப்பு நிதியை மூல சம்பளத்தின் அடிப்படையில் கணக்கிடும்படி இந்த விதியும் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதையும் தொழிலாளர் அமைச்சகம் எடுத்து காட்டியுள்ளது. இதை தெளிவாக புரிந்து கொள்வது தொழிலாளர் அமைச்சகம் மேலும் ஒரு விளக்கத்தை வழங்கியிருக்கிறது. ஒருவர் மாதம் 60,000 சம்பளம் பெறுகிறார் என வைத்துக் கொள்வோம். அதில் அடிப்படை சம்பளமாக 20,000 மட்டுமே அகவிலைப்படி உள்ளிட, அதாவது அடிப்படையில் 40,000 இருக்கும். அவருக்கு பிடித்தது போக இப்போது கைக்கு ரூபாய் 56,400 சம்பளம் வரும். மத்திய அரசின் புதிய விதிகளின் கீழ் அடிப்படை சம்பளம் மற்றும் இருப்பினும் PF உச்சவரம்பு விதி காரணமாக PF பிடித்தது 15,000 என்றால் அடிப்படையிலிருந்து கணக்கிடும்போது அதனில் பிடிக்கப்பட்ட தொகை அதாவது ரூபாய் 1,800 மட்டுமே தொடரும். இதன் காரணமாக ஒருவரது சம்பளம் 56,400 மாற இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதாவது புதிய தொழிலாளர் சட்டத்தில் மேல் சம்பளம் எந்த விதத்திலும் குறையாது. ஊழியர்களில் இந்த விளக்கம் நிம்மதி அளித்துள்ளது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் புதிய தொழிலாளர்கள் சட்டங்கள் சம்பளம் கட்டுப்பாட்டுக்கு மாறுபடும். இருப்பினும் PF என்பது ஏற்கனவே உள்ள 15,000 என்று சட்டப்பூர்வ உச்ச வரம்பின் அடிப்படையில் தொடர்ந்து கணக்கிடப்படும். எனவே கைக்கு கிடைக்கும் சம்பளம் மாற்றி கிடைக்காது என்று தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.